காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று ஐம்பத்தி நான்கு. வெள்ளையர் நாடுகளும் இஸ்லாமியர் நாடுகளும். அநேக தேசங்களில் சமயக்கல்வி இருக்கத்தான் செய்கிறது. அங்கேயும் நீங்கள் சொன்ன ஒழுங்கீனம் இருக்கிறதே என்று கேட்கலாம். மேல் நாடுகளில் சும்மா ஏதோ பிரேயர் பைபிள் கற்றுக் கொடுப்பது என்று வைத்து கொண்டிருப்பது போதவில்லைதான், ஒப்புக்கொள்கிறேன். இதற்கு காரணம் அனுஷ்டான முறை என்று ஒன்றுக்கு கட்டுப்பட ஆரம்பித்தாலே மனம் போனபடி செய்வது குறைகிறது. மனசை அது போனபடி விடுவதால் தானே பல தினுசான குற்றங்களும் இழைக்கப்படுகின்றன. மேல் நாடுகளிலோ பசங்களை சமய அனுஷ்டானம் என்று கண்டிப்பாக ஒழுங்குமுறைகளில் கட்டுப்படுத்துவதில்லை. அதோடு சயின்ஸுக்கு அப்புறம்தான் சமயம் என்று ஒரு இரண்டு கெட்டான் நிலையில்தான் அங்கே உள்ள அறிஞர்களுக்கு, ஏன் வயசு வந்தவர்களில் பெரும்பாலாருக்குமே மத அபிமானம் இருக்கிறது. அதுவே துருஷ்க மதம் உள்ள தேசங்களை பாருங்கள். நான் சொன்ன குற்றங்கள் இங்கேயெல்லாம் அவ்வளவு வலுக்கவில்லை. இராஜாங்க ரீதியில் பிற நாடுகளை துராக்கிரகம் செய்வது கூ அதாவது கூப் செய்வது என்றிருந்தாலும் உள்நாட்டிலே அவர்களில் தனி மனிதர்கள் அவ்வளவாக முறைகேட்டு பண்ணுவதில்லை. சுற்றிலும் மற்ற தேசத்துக்காரர்கள் ஒரே தப்பு தண்டாவில் போகும்போது இவர்களும் அந்த வழிக்கு இழுக்கப்படத்தான் செய்கிறார்கள். ஆனாலும் மற்றவர்கள் போகிற அளவுக்கு இவர்கள் போவதில்லை. காரணம், சமய அனுஷ்டான கட்டுப்பாடு அந்நாடுகளில் பலமாயிருப்பதுதான். அதோடு நம்முடைய சமய சாஸ்திரங்களைச் சேர்ந்த தர்ம நூல்களிலேயே இன்ன குற்றத்துக்கு இன்ன தண்டனை என்று இருப்பது போலவே அவர்களுக்கும் மத நூலாகவே ஷரியத் என்ற சட்ட புஸ்தகங்கள் இருக்கின்றன. துருஷ்க நாடுகள் பலவற்றின் இராஜாங்கங்கள் புதிதாக சட்ட நூல் செய்து கொள்ளாமல் ஷரியத்தை தான் சட்டமாக பின்பற்றுகின்றன. மேல் நாட்டினரைப் போல இல்லாமல் துருஷ்கர்களுக்கு இன்றளவும் பொதுவாக தங்கள் மதத்தில் ஆழமான அபிமானம் இருக்கிறது. ஆதலால் சட்ட விரோதமாக போக மற்றவர்கள் துணிந்த மாதிரி அல்லது அந்த அளவுக்கு இவர்கள் மத விரோதமாக போக துணியாததால் குற்றங்களும் சற்று குறைவாகவே உள்ளன. தினம் ஒரு ஃபேஷன் என்று மேல்நாட்டுக்காரர்கள் கன்னா பின்னா என்று போகிற மாதிரி இல்லாமல் துருஷ்கர்கள் தங்கள் பழைய நடை உடை பாவனைகளையே அதிகம் அனுசரிப்பதை பார்க்கிறோம் அல்லவா? மொத்தத்தில் ஒரு ஒழுங்கு கட்டுப்பாட்டின் கீழ் வந்தவர்களாயிருந்தால் குற்றத்தில் ஈடுபட மாட்டார்கள். ஹிந்து மதத்துக்கு ஹானியாக எத்தனையோ செய்தவர்களானாலும் அவர்களுடைய மத அபிமான கட்டுப்பாட்டை சொல்லாமல் இருப்பதற்கில்லை.